உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால்
கூட மிதிக்கும் மதியாத தலைவாசல் மிதியாத என்று மானமுள்ள மனிதனுக்கு அவை சொன்னது. இது அவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சவிக்கமா. யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓடு சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டியோடும்?
அளவோடு உன்னை போலே உறவு கொள்ள வேண்டும், உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது இது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சவிக்கமா. யாரும்
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே.
கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. நாராயணன்.
வாங்க சார்,
வாங்க, அதே வந்துட்டீங்களா? வாங்க, வந்துட்டீங்க, வாங்க.
இதான் வாங்க. ஆமா, உங்களை உங்களை எது
எதை வாங்க? என்ன வாங்க போறீங்க? சரியா? யாராவது வாங்க முடியுமா? வாங்க வந்திருக்காரு. வாங்க.
ஐயா, உங்களை வாங்கிறேன்னு சொல்லுங்க, வாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
அப்புறம் அப்படின்னா
வாங்கன்னா வரவேற்பு.
வருக வருக, வாருங்கள், அமருங்கள், உரையாடுங்கள் அப்படி சொல்லுங்க.
ஆமா, வாங்க சாமி, வாருங்கள், உட்காருங்க, பாலை சாப்பிடுங்க, பழத்தை சாப்பிடுங்க.
கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்தோம், பழத்தை கொண்டு கொடு.
வரவேற்பு. சும்மா
அப்படிங்களா? நாங்க எதையும் சாப்பிடாத ஆளு. என்ன எதற்காக வழிமறித்தாய்?
என்ன காரணத்துல இங்க வந்தீங்க?
பல காரணங்கள் உண்டு.
1000 காரணம் எனக்கு இருக்கு.
உனக்கு இருக்கிற 1000 காரணம், எனக்கு ஒரு காரணத்தை தேடிதான் இங்க நான் வந்திருக்கேன்.
காரணம் இங்க என்ன காரணத்தோட வந்து என்ன கேக்குறேன்?
வந்திருக்கேன்னா காரணம் இல்லாம யாரும் தோரண மாட்ட முடியாது.
ஆஹா, சரி.
புரியுங்களா? நான் ஒரு காரணத்தோட வந்திருக்கேன். அந்த காரணத்தெல்லாம் உங்ககிட்ட சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. என்ன எதுக்கு வழிமறிச்ச? நான் பார்க்க வேண்டிய பார்த்து
என்கிட்ட சொல். இங்க இங்க நில்லியா கொட்டி அத்தே விடுவேன். சரியா? ஒரு மூட்டை வச்சிருக்கேன் வீட்டுல கொட்டை. சரியா?
என்ன கொண்ட விதை கொண்டையா?
இது கொத்தோட கொத்து கொத்தாட்டு கொண்டு இருக்கீங்க, ஞாபகம் வச்சுக்கிறீங்க. சரியா? கானகத்தில் பாட்டு பாடு சாமியாரி அப்படின்னு கேள்வி கேட்டா, பாட்டு பாடு சாமியாரியா அப்படின்னு நான் கேட்டிருக்கேன்.
கானகத்தில் சாமி யாரு? என்ன கேட்டீங்க?
என்ன என்ன கேட்கிறேன்?
என்ன கேட்டீங்க?
அதுதான் கானகத்தில் பாட்டு பாடு சாமியாரியா
கானகத்தில் பாட்டு பாட்டு சாமி யார் யாரு கேட்டீங்க.
கேட்டேன்.
என்ன கேட்டீங்க?
அதான் கேட்டேன், கானகத்தில் பாட்டு பாடு.
என்னையா கேட்ட?
என்ன கானகத்தில் பாட்டு பாட்டு சாமியாரியான்னு கேட்டேன்.
அதைத்தான் நானும் கேட்கிறேன். கானகத்தில் பாட்டு பாடு சாமியாருன்னு என்ன பார்த்துதான் நீங்க கேட்டீங்க.
கேட்டேன், அதுதான் கேள்வி கேட்டிருக்கேன்.
என்ன கேட்டீங்க? அப்படி சொல்லணும். என்ன பார்த்து யாருன்னு நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஆமா ஆமா.
என்ன பார்த்து கேட்கிற அளவுக்கு நீங்க பெரியாரா?
எது என்கிட்ட நிக்கிறதுக்கு நீங்க தகுதியான ஆளா?
தகுதி இல்லாம இந்த தொகுதிக்கு வர முடியாது.
நாங்க அப்படியே தொகுதிக்கு தான் வந்திருக்கிறோம்.
தகுதியை பத்தி நீங்க பேசாதீங்க, புரியுங்களா? எதற்காக என்ன வழிபறிச்சா அது பதில் சொல்லியா?
உங்க பேர் என்ன?
வச்ச பேர்.
எதுல வச்சாங்க? நிப்பாட்டு மாதிரி உன் பேச்சு உன் முகரை.
பேர் எதுக்கு வைப்பாங்க?
பேரு பேர் கூப்பிட இருக்கேன்.
எதுக்கு வைப்பாங்க? எப்படி சொல்லி கூப்பிடாங்க?
வாயில
எப்படி சொல்லி கூப்பிடான்னு கேட்டேன்.
வாயில பேரை சொல்லி கூப்பிடுவாங்க.
வச்ச பேரை சொல்லி கூப்பிடுவாங்க.
வச்ச பேரை.
அதான் என் பேரு.
அதை என்ன எப்படி வச்சாங்க?
அதான் எல்லாம் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி பேர் தான்.
எப்படி கூப்பிடுவாங்க?
பேரை சொல்லி தான் கூப்பிடுவாங்க.
பேரை எப்படி சொல்லுவாங்க?
வாயில தான் சொல்லி கூப்பிடுவாங்க.
இங்க கேடா குடிக்க அடிச்ச மாதிரி தூக்கி போட்டு காய அடிச்சு போட்டு போயிருவேன். பேரை எப்படி சொல்லுவாங்க?
வச்ச பேரை தான் வாயில சொல்லுவாங்க. மட்டத்தனமா இருக்கும் கூட.
ஐயோ, வச்ச பேரை எப்படி சொல்லியா? என் பேரை நீங்க கேளுங்க.
உங்க பேர் என்ன?
என் பேரு வீரத்தன். எப்படி இருக்கு? அந்த மாதிரி உங்க பேர் என்னன்னு கேட்கிறேன்.
என் பெயர் என்ன கேக்குறீங்களா?
ஆமா.
7 14 உலகமும் சென்று வரக்கூடியவன்.
ஆஹா,
அதல இதல சுதல மகாதல ராசதல பாதாள மத்தியலோகம் சத்தியலோகம் தபலோகம் தனலோகம் உபலோகம் பூலோகம் என்று சொல்லி 7 14 உலகம் சென்று வரக்கூடியவன். மூங்கில உலகிருந்த முக்கர் சுவாமி, முதிய படத்தான் முகுந்த சாமி, தாங்கமல வருன்றான் தலைநாத் சுவாமி, தட்டு வரையில் உணர்ந்தான் தகப்பன் சாமி, வானருக்கு மற்றவர் சாமி, இந்த உலகமை பற்றக்கூடிய நாரதர் சாமி, அப்பனை தெய்வ சஞ்சாரி காண பிரியர் கரக பிரியர் என்றெல்லாம் என்ன அழைப்பார்கள். புரிஞ்சா புரியலையா?
ஒண்ணும் புரியலையே.
உங்கள் விஷயத்துல என் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
பேர் ஒண்ணுன்னு சொல்லலையே, மத்ததான் சொன்னீங்க. பேர்
ஏன்னா செவிட்டு போல இருக்கியா நீ?
பேர் என்ன?
நாரத மகரிஷி.
என்ன சொன்னீங்க சார்?
டேய், வாயில வசம் வச்சு தேய்ச்சி போடுவேன். என்னது என்ன சொன்னீங்க கேளு.
நாரதரா?
வேற மாதிரி அது வெட்டி பட.
நீங்க தானே? நீங்க தானே?
நானே என்ன
என் தெய்வமே, என் கடவுளே, இன்னைக்கு நல்ல நாள் அதுவுமா இன்னைக்கு உங்களை சந்திச்சதுல அவ்வளவு சந்தோஷம் தான். நீங்க தான்.
அதெல்லாம் இன்று நீ என்னை சந்திக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, போன ஜென்மத்தை அவன் தாய் தகப்பன் நல்லா செஞ்சிருக்காரு.
என்ன காரணம்? ஆமா, அவங்க செஞ்சதுனால தானே இங்க நான் வந்திருக்கிறேன்.
அவங்க செஞ்ச புண்ணியம், அந்த புண்ணியம் உனக்கு கிடைச்சு நீ என்னை பார்த்துக்கிட்டு இருக்க.
சரி சரி, நீங்க தான் நாரதர்.
நானே தான் நாரத மகரிஷி.
சரி சரி சரி. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
சத்தியலோகத்திலிருந்து இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
சத்தியலோகத்திலிருந்து இங்க என்ன இதுக்கு வந்தீங்க?
மரியாதை பேசுற சப்புன்னு கொடுத்துருவேன்.
எங்க ஒரு நாளும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சும்மா சொல்லிட்டே போயிருவியா?
அறிவு கெட்டவனே, சப்பு நான் எதை கொடுப்பேன்?
எதா?
தவறான வார்த்தையை பேசக்கூடாது. அடி கொடுத்துருவேன். அப்புறம் அடியில கொடுக்குறேன் உனக்கு.
சரி சரி. எப்ப கொடுக்க முடியாது, மூளை வந்து கிடக்கு, பேசாம கிடக்கு.
அடப்புல
சரி சரி.
என்ன இதுக்கு வந்தீங்கன்னா கேக்குற? அங்க இருந்து இங்க எதுக்கு அப்படி கேளு. என்ன இதுக்கு வந்தீங்கன்னா இந்த மடப்புல
ஐயோ காட்டுக்குள்ள காவல் காக்குற கோச்சுக்காரியா சாமி, என்ன ஒரு சின்ன பிள்ளை பேசுறா.
ஆனாலும் செய்கின்ற அற்புதமான ஞானம் கேட்டுதான் அவன் கேட்டு உங்களை பார்த்து நல்லாசி வழங்க வேண்டும் அப்படிங்கிறது வந்திருக்கேன்.
சரி சாமி, நீங்க தான் நாரதர், மேல இருந்து வந்திருக்கியா?
நாரதன் நான் மேலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு.
சரி சரி. கல்யாணம் ஆயிடுச்சா?
பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரினா
பிரம்மச்சாரினா கல்யாணம் முன்னால நாரதர் திருமணம் ஆகாதவரையா?
கல்யாணம் ஆகல. ஏன் என்ன காரணம் ஆகல?
ஏன்னா எனக்கு அதுல விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லையா இல்ல அது இல்லையா?
ஏய், விருப்பம் இல்லை, இஷ்டம் கிடையாது, அதன் மீது நாட்டம் கிடையாது.
ஆனா அது இருக்கு,
இருக்க வேண்டியது இருக்குது.
ஆனா செயல்பாடு இல்லாம கிடக்கு.
உனக்கு மரியாதை வைக்க போற என்னடா செயல்பாடு இல்லாம இருக்கு? மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசை இல்லாதவனையா?
மூணு இல்லைன்னா அப்புறம் மஜிலியா கல்யாணம் ஆகுங்க. அரையா வெக்கம் இல்லாம இங்க இருந்து எங்க ஊருக்கு வந்துட்டு ஐயோ பஞ்சயம் பற்றி நாராயணா உன்னை போட்டுக்கிட்டு ஓராயணா
மரியாதை பேசி வச்சுக்கு அப்புறம்
பாத்தியா அத்துப்படி அத்தப்ப வந்துட்டாரு வெக்கம் மசர் இல்லாம இங்க இருந்து மேல இருந்து நாராயணா ஓராயணா.
கட்டையா போடு ஆட்டு போல. நாராயணனா உங்க வீட்டு நான் பக்கத்து வீட்டுக்காரன் நினைச்சியா?
சரி விடுங்க, கல்யாணம் ஆகலை இல்ல,
திருமணம் ஆகாதவனையா?
பொம்பளை ஆசை இல்லை.
கிடையாது,
என்ன காரணம்? ஏன்
பிடிக்கல.
பிடிக்கலையா இல்ல அறுத்து விட்டாங்களா?
அறிவு கட்டவனை மனசுக்கு பிடிக்கலடா.
ஓ
மண்ணாசை அப்படின்னா இப்ப இந்த மண்ணுல நிக்கிறோம், நிக்கக்கூடிய இந்த மண்ணு நமக்கு சொந்தமாக வேண்டும், அதாவது சொத்து சொந்தம் சேகரிக்கணும் அப்படிங்கிற இந்த மண் மீதும் ஆசை கிடையாது.
சரி. ஓ சரி சரி சரி.
பொன்னாசை, பொண்ணுனா நகநட்டு, நகநட்டெல்லாம் வாங்கி போடக்கூடாது ஏன்னா அப்படிங்கிற ஆசை கிடையாது.
சரி. சரி.
பெண்ணாசை, பெண் என்றால் ஒரு பெண்ணை திருமணம் செய்து காதலை செய்து கொண்டு குடு இன்பம் குடும்பம் என்ற வாழ்க்கையில ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற ஆசை கிடையாது. இப்படி மூன்று ஆசையை வெறுத்தவன் நஷ்டீக பிரம்மச்சாரி.
தூங்கும் போது கூட அந்த எண்ணம் வந்ததில்லை.
கனவுல கூட அப்படி என்ன வராது.
எப்பவுமே
கிடையாது.
எந்த பொம்பளையும் போட்டு அமுக்குனது இல்லை.
அண்ணா அறிவு கட்ட ஜென்மமே அந்த ஆசையே எங்க ஒரு பொம்பளைய போட்டு அமுக்கிறேன், அதை போட்டு அமுக்கிறான்னு கேட்கிற.
சரி, நீங்க தான் அமுக்கல, எந்த பொம்பளையாவது உங்களை போட்டு அமுக்குனாங்களா?
அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் நான் வெளியே ஓடிடுவேன்.
அதுதானே. சரி சரி சரி, அதை எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு? ஒரு ஆசை ஆசை இருந்தா இல்லாட்டினா அதை பத்தி நம்மளுக்கு என்ன தேவை?
அடுத்த விஷயத்துக்கு வாங்க. உனக்கு தேவையில்லாத விஷயம் அதெல்லாம்.
சரி சரி.
வேற விஷயத்தை கேளு.
அப்பா நல்லா இருக்காரா சாமி?
அப்பா நல்லா இருக்காரு.
நல்லா இருக்காரா? சரி.
பூலோகத்துல பிறக்கப்பட்ட ஒரு மனிதன் தேவலோகத்துல இருக்கக்கூடிய எங்க அப்பாவை பார்த்து அப்பா நல்லா இருக்காரா அப்படின்னு நலம் விசாரித்த மனிதன் நீயா தான் இருக்கணும்.
ஆமா. ம். ஆ சரி.
யாரும் கேட்க வேண்டாம். தேவலோகம் யாராவது கேட்பாங்க நல்லா இருக்கா நம்ம கேட்க முடியுமா? ஆனா நீ கேட்கிற பத்தியா உண்மையிலே மன சந்தோஷமா இருக்கு.
அதானே. ஆமா சாமி. எது படுத்திருக்கும் போது மாடு கீடு மிதிச்சிருச்சா?
ஏய் வீணா போறவள ஆசை இல்லடா, அதை விட்டு வெறுத்துட்டேன்னா விடுறா, வெறுத்தாச்சு.
சரி விட்டுருமா, அதை போய் எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு.
இப்ப நல்லா தானே போட்டு அடுத்த விஷயத்துக்கு வந்த மறுபடியும் அங்க போற உருத்துது உனக்கு துருத்து போடுது.
அது உறுத்துது, வேற ஒண்ணும் இல்லை. சரி சரி சரி. என்ன வேலை பார்க்கிறாரு அப்பா?
எங்க அப்பா வந்து படைப்பு தொழிலுக்கு அதிபதி.
ஓ, எல்லாருக்கும் ஒரு வேலை.
அனைத்து சீவராசியில் படைக்கிறது எங்க அப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். எல்லாத்தையும் படிக்கிறது உங்க அப்பா.
எங்க அப்பாவே.
சரி, உங்க மனசுல இருந்து ஒதுக்கிட்டீங்க.
மனசுல இருந்து ஆசை என்பதை வேணாம்னு விலகி நிற்கிறேன்.
இல்லை, நான் கேட்டா கோச்சுக்க மாட்டேன். நீங்களா ஒதுக்கிட்டீங்கன்னா அதுவா ஒதுங்கி கிடக்குதான்.
ஓனா வெட்டிப்பல ஏன்னா வந்து பாரு
இல்ல சாமி, அதுவா ஒதுங்கிருச்சுன்னா ஆசையே வராது. அதனாலதான் கேட்கிறேன்.
நாராயணா, அந்த அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவனையா. அது ஒதுங்கி கிடந்தானா ஒதுங்காம கிடந்தானா உனக்கேண்டா அப்படி வருத்தம்?
எனக்கு எனக்கு சந்தேகமா இருக்கு, ஒதுங்கி ஒரு முழத்துல தொங்கிருச்சுன்னு.
போடா வீணா போறவன முகரக்கட்டைய பாரு.
சரியாத்தே இருக்கா? சரி சரி. அது என்ன உண்ணி அடிச்சு கிடக்கு?
உண்ணி எதனால போட்டு உண்ணிங்கிற?
மேல இருக்கிறதுக்கு பேரு உண்ணி, கீழே இருக்கிறது சரி விட்டுருவா. ஆமா, என்ன வேலை பார்க்கிறாருன்னு சொன்னீங்க?
எங்க அப்பா படைக்கும் தொழில். இந்த உலகத்தை நான்கு தோற்றமும் 7 வித பிறப்பு 7 முதல் 84 லட்சம் சீவராசிகளையும் படைக்கக்கூடியவர் தந்தை பிரபனாகப்பட்டவர்.
எதை? ஓ, மண்ணை படைச்சது, பெண்ணை படைச்சது, பொண்ணை படைச்சது, பொருளை படைச்சது, மரத்தை படைச்சது, மட்டையை படைச்சது, கொட்டையை படைச்சது.
எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா,
என்ன பணம் கொட்டை? அவன் சிரிச்சு அதை காட்டி கொடுக்குறான். நான் பொறுப்பு இல்ல. பணம் கொட்டை மாங்கொட்டை.
அத படைக்கிற எங்க அப்பா தாயா.
சாமி தப்பா நினைக்கிறாள் சாமி, சிரிக்க கூடாது. கொட்டையை வந்து பணம் கொட்டையை சொன்னேன்.
எங்க அப்பா தான் படைக்கிறாரு கொட்டைய.
ஏன் கொட்டையை படைச்சாரு?
ஓ கொட்டையா?
இல்லைங்க, ஏன் கொட்டையை படைச்சாருன்னு கேட்டேன்.
ஏன் ஒரு மன மரத்துல ஒரு மனங்கொட்டை இருக்கு அப்படின்னா அடுத்த மரம் உருவாக வேண்டும் இல்லையா?
ஓஹோ, சரி சரி.
உற்பத்திக்காக.
அப்ப கொட்டையை படைச்சது உங்க அப்பா.
எங்க அப்பா தான்.
கோழியை படைச்சது யாரு?
எங்க அப்பா.
குஞ்ச படைச்சது யாரு? அட கோழி குஞ்சையா.
ஆனா கோழியை படைக்கிற ஒரு கோழி குஞ்ச படைக்க மாட்டாரா? எங்க அப்பா என்ன படைக்கிறாரு?
ஏன் குஞ்ச படைச்சாரு?
கோழி குஞ்சா
அட இல்லைங்க, ஏன் குஞ்ச படைச்சாருன்னு கேட்கிறேன்.
உற்பத்திக்கிட்டேன்.
சரி, உங்களை படைச்சது யாரு?
எங்க அப்பா.
என்னைய படைச்சது யாரு?
எங்க அப்பா.
நீங்க பிறந்தது யாருக்கு?
எங்க அப்பா.
நான் பிறந்தது, நான் பிறந்தது எங்க அப்பனுக்கு.
எங்க அப்பா. எங்க அப்பா.
எங்க அப்பனுக்கு.
எங்க அப்பாவுக்கு.
இங்க இருங்க. என்ன
எங்க அப்பாவுக்கு. எங்க அப்பா இல்லாம உங்க அப்பனாலே முடியாது.
அப்படியே?
எங்க அப்பன் தான் காரணம்.
அப்ப எங்க ஆத்தாளுக்கு ரெண்டு புருஷனா?
புருஷன்னா அரசன்யா, ஆண்மை தன்மை கொண்டவன் ஆண்மகன் என்ற அர்த்தம். ரெண்டு புருஷன் சொல்லக்கூடாது.
ஒண்ணு புரியலையே.
ஊரறிய செய்யறது அப்பா.
ஊரறிய செய்யறதுன்னா எப்படி? இப்படி ரோட்ல ஓட்டா?
தெருவுல ஓட்டு முகர கட்ட. ஊரறிய செய்யறதுன்னா என்ன செய்யறாரு? உங்க அப்பா திருமணம் செய்கின்றார். உங்க சொந்த பந்தங்களா வரவழைத்து பெரிய விருந்து படைத்து உங்க அம்மாவை உங்க அப்பா கல்யாணம் பண்றாரு.
ஓ, சரி சரி.
அதான் ஊரறிய உங்க அப்பா செய்யக்கூடியது.
ஓஹோ,
யாருக்குமே தெரியாம எங்க அப்பா செய்வார். இந்த உலகத்துல அக்னி சூரியன் சொல்லக்கூடிய அண்டம், ஆன்மா ஜீவன் சொல்றது பிண்டம். இந்த அண்டத்தை படிச்சு பிண்டத்தை விட பரம அண்டத்துல இப்படி ஒரு மனிதனாக நீ வந்து பிறந்து நிற்கிற.
ஒரு மஜில் எனக்கு புரியல.
அண்டம் பிண்டம்னா எனக்கு என்னையா தெரியும்?
ஏ அண்டம் என்றால் உலகம், உலகத்திலே அனைத்து சீவராசியில் படைப்பது.
சாமி கோச்சுக்க கூடாது, நான் காட்டுக்குள்ள காவல் இருக்கிறேன், எனக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்களேன். அண்டம் பிண்டம்னா எனக்கு தெரியுமாய்யா? என்ன சாமி நீங்க?
இப்ப இந்த பூமி இருக்கு, இந்த பூமியில ஒரு நிலம், ஒரு நிலம் கிடைக்கு.
சரி சரி.
அந்த நிலமே உங்க அம்மான்னு வச்சுக்க, எடுத்துக்காட்டு காட்டுவாசி இருக்கல்ல, அப்புறம் உன் வழியிலே நான் வரேன்.
ஓ, எடுத்துக்காட்டுக்கு நான் சொன்னதுனால. சரி சரி சரி. ஆ
அந்த நிலத்தை போய் உங்க அப்பா வாங்கணும்னு போறாரு.
எதை இந்த எங்க ஆத்தா விட்டு நிலத்தை.
ஆமா, புரியுதா?
சரி. ஓஹோ.
அப்புறம் நிலத்தை வாங்கணும்னு போற நேரத்துல உங்க அம்மா விட்டு நிலத்துல செடியும் செட்டையுமா சீமக்கருவம் முளைச்சு போய் கிடக்கு.
ஓ, எதுல எங்க ஆத்தா விட்டு நிலத்துல.
ஆமா.
சரி, நிறைய முளைச்சு கிடக்கு.
ஒரு விவசாயி ஒரு தோட்டத்தை வாங்குறாரு, ஆரம்பத்துல சுத்தமா இருக்காது.
ஆமா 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 ஆமா.
சீமக்கருவம் மண்டி போய் படுத்தா அதெல்லாம் என்ன பண்ணணும்? சுத்தப்படுத்தணும்.
சரி.
அப்ப உங்க அப்பா போய் நிலத்தை போய் சுத்தப்படுத்துறாரு.
ஏதோ எங்க ஆத்தா விட்டு நிலத்தை எங்க அப்பா சுத்தம் பண்றாரு.
ஆமா ஆமா, சுத்தப்படுத்துறாரு.
எப்படி சுத்தம் பண்றாரு? பிளேடு வச்சா இல்ல அருவாளை வச்சா?
ஏண்டா ஒரு நிலத்தை சுத்தப்படுத்தணும்னாக்க பேர் இருக்கிற முகார கட்டை பேரு பத்தியா, அருவா வேணும், பூந்தாவளம் வேணும், இல்லைன்னா இப்ப இருக்கிற மாதிரி பெரிய வாகனம் இருக்குல்ல, அது பேர் என்ன, ஜேசிபியா, அப்பேற்பட்ட வாகனங்களை வச்சு கட்டா வேர்வெல்லாம் வெங்கனையெல்லாம் புடுங்கி, என்ன புடுங்கி வேறு வெங்கனையெல்லாம் புடுங்கி அப்புறப்படுத்தி நிலத்தை சுத்தப்படுத்தின அந்த வேலையை உங்க அப்பா பாக்குறாரு.
அருவாள். சரி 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 சரி. ஆமா ஆமா. சரி சரி. புடுங்கி. சரி சரி.
சுத்தப்படுத்தியாச்சு. எதுக்கு வாங்கினாரு?
விவசாயம் செய்கிறது.
விவசாயம் பண்ண. அப்ப உங்க அப்பா என்ன பண்றாரு, அந்த நிலத்துல, எந்த நிலத்துல, அதுல போய் உங்க அப்பா கலப்பையை போட்டு உழுகுறாரு.
அந்த எங்க ஆத்தா விட்டு நிலத்துல மழை புழு புழுன்னு வெய்யும் பஞ்சயம்பட்டியில. சரி, எங்க ஆத்தா விட்டு நிலத்துல எங்க அப்பா போட்டுக்கிட்டு உழுகுறாரு.
ஏன்னா நிலத்துக்கு சொந்தக்காரர் தான், அவர் தான் வாங்கிட்டாரு.
ஆமா ஆமா. சரி சரி சரி.
அப்புறம் நிலத்தை வாங்கினானே அப்புறம் ஊரா உழுவேன் மடப்பல.
இல்ல சரி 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 சரி.
அப்படி அவர் உழுகின்ற பொழுது எங்க அப்பா பாக்குறாரு. அவர் உழுகும் போது எங்க அப்பா என்ன பண்றாருன்னா விதையை ஊன்றாரு.
சரி. எங்க இருந்து?
எங்க அப்பா மேல இருந்து ஊன்றாரு,
எங்க ஆத்தா எங்க இருக்கு?
கீழே மேல.
உங்க அப்பா என்ன அவ்வளவு நீளமாவா இருக்கும்?
ஆசீர்வாதம் மடப்பட. யார் யார் என்னென்ன புண்ணியங்கள் பாவம் புண்ணியங்கள் செய்கிறாரோ அதுக்கு தகுந்தவாறு கணக்கு தகுந்தவாறு குழந்தை பாக்கியத்தை தருவது எங்க அப்பா பிரம்மா.
ஓ
அப்ப அவர் அங்கிருந்து விதையை உண்டும் போது அந்த விதை முளைக்கும் உங்க அப்பா மறுபடியும் தண்ணி பாய்ச்சுறாரு.
சரி. வெறும் வெட்டி தண்ணி மட்டும் என் பாய்ச்சிருக்கிறியா?
ஆமா, நீ உங்க அப்பா உழுது தண்ணி பாய்ச்சினாலும் விதைய ஊண்டுனது எங்க அப்பா.
சரி.
எங்க அப்பா ஊண்டுன விதையில நீ முளைச்சு வந்து இப்படி பாய் பேசிக்கிட்டு இருக்க.
சரி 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 சாமி.
ஏன்னாக்கா
எல்லாத்தையும் படைச்சது உங்க அப்பா.
எங்க அப்பா
இந்த நாயை படைச்சது யார் சாமி? இந்த லப்பு லப்புன்னு குலைக்குது பாருங்க.
சும்மா கிடக்க மாட்டாங்க. அது இந்த நேரத்துல குழைச்சிட்டு என்னைய போட்டு நீ குழைச்சிக்கிட்டு கிடக்குறப்ப.
அதுதான் நீ பேசாம இருந்தது.
அனைத்து சீவராசியும் படைக்கிறது எங்க அப்பா. அப்புறம் நாயை படைச்சது எங்க அப்பா தான்.
நன்றி உள்ள ஜீவனா நாயின்னு சொல்லுவாங்க.
நாய் தான்.
இது எவ்வித மாற்றமும் இல்லை, அது இருக்குது.
சில நன்றி கெட்ட நாய்களும் இருக்கு.
இந்த நாயை பத்தி எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், கேட்க கோச்சுக்க மாட்டியல?
சும்மா கேளுங்க கேளுங்க,
சத்தியமா கோச்சுக்க மாட்டேன்னு சொல்லுங்க.
கோவிக்க மாட்டேன்னு கேள்வி கேட்கிறேன்.
சத்தியம் பண்ணுங்க முதல்ல.
சத்தியமா கேட்கிறேன், கோவிக்க மாட்டியா? கேள்வியா?
இந்த நாய் ஏன் இழுத்துக்கிட்டே இருக்குது, என்ன காரணம்?
ஓ என்னய்யா? முத்துராஜ் முத்துராஜ் பேசாம இருங்க.
நாய்
இந்த நாய் இப்படி இழுத்துக்கிட்டே தெரியுதுல, என்ன காரணம்?
உனக்கெல்லாம் அறிவு இருக்காடா? மட ஜென்மமே.
போனமா சோழிய பார்த்தமா வர வேண்டியதானே.
ஒரு நாரதர்கிட்ட எதை போய் கேட்டுக்கிட்டு இருக்க?
படைச்சது யாரு?
படைச்சது எங்க அப்பா அதுக்காண்டி.
ஏன் அப்படி இழுத்துக்கிட்டு மாதிரி ஏன் படைச்சாரு?
ஓ நாராயணா, ஒவ்வொரு சீவ ராசிகளுக்குமே ஒவ்வொரு தன்மை உண்டு உறவு வைப்பதுல.
சரி,
அதுக்கு என் நந்தி பெருமான் படைச்சது அப்படி. நாய் அப்படித்தான் தெரியணும். அது போய்கிட்டு கேட்டு
நம்ம ஆள் ரெண்டு முருகன் மாமா இருக்காரு, அவரெல்லாம் போறதும் தெரியாது வர்றதும் தெரியாது, போயிட்டு பொசுக்குன்னு வந்துருவாரு. அந்த மாதிரி போயிட்டு வர வேண்டியதானே, ஏன் ஆறு பேர் பாக்குற மாதிரி இழுத்துக்கிட்டு தெரியுது?
உனக்கு ஏன்டா இதுல ஒரு சந்தேகம்? உனக்கு வேற கேள்வி இல்லையா உனக்கு?
எனக்கு கேள்வியெல்லாம் மத்ததெல்லாம் பிரச்சனை இல்லை, எனக்கு சந்தேகமே அதுலதான். எதுல? அந்த இழுக்கிறதுல விடவே மாட்டேங்குது. பிடிக்கு பிடிக்கு.
இங்க போய் கோர்த்துக்கிட்டு இருக்கேன் பாரு. ஏண்டா அங்க நாய் கோர்த்துக்கிட்டு தெரிஞ்சா அதுக்கு ஏன்டா என்னைய போட்டு அந்த கேள்வி கிட்ட என்ன கோர்த்துக்கிட்டு இருக்க நீ?
நீங்க தவற நினைக்கப்படாது. நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு வந்திருக்கிறோம்?
நல்ல விஷயங்களை சொல்றது.
தெரியாததை மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இப்ப எனக்கு இங்க உட்கார்ந்து இருக்கிறது யாரு?
சரி.
நீங்க மேலோகவாசி, நான் பூலோகவாசி.
ம் ம்
இங்க உட்கார்ந்து இருக்க எல்லாமே என்னுடைய நாட்டு மக்கள்.
ஓ,
அப்ப எனக்கு தெரியலன்னா என்னுடைய நாட்டு மக்களுக்கு தெரியாது. தெரியாததை தெரிஞ்சுக்கிறேன் நானும் என்னுடைய மக்களும். அதுக்காக கேட்டிருக்கேன்.
நாய் எதற்காக அப்படி இருக்கு?
அப்படி இல்லை, ஏன் இழுத்துக்கிட்டு தெரியுது? அப்படின்னா இப்படின்னா எப்படி?
உசுரம் போட்டு வாங்குறானே. அதாவது இது வந்து தர்மர் கொடுத்த ஒரு சாபம். தர்மர் கொடுத்த சாபத்தினால அப்படி தெரியும்.
என்ன தர்மர் எதுக்கு கொடுத்தாரு? என்ன சும்மா தர்மர் இங்க பாருங்க, யூடியூப் ஓடிக்கிட்டு மச்சான் எடுத்துக்கிட்டு இருக்காரு, நாளைக்கு ஓடணும்.
என்னடா யூடியூப் எடுக்கிறாள் அப்புறம் மச்சியாங்கிற.
அவன் மச்சான் அவன் மூஞ்சி பட்டிக்காருங்க, நம்ம சொந்தக்காரு. அப்புறம் என்ன பக்கத்துல போற
சரி, வேலை இருக்கட்டும். காரணம் என்னன்னா, அது வந்து தர்மர் கொடுத்த சபை மகாபாரதம் நடந்த ஒரு விஷயம்.
கொஞ்சம் அது விவரமா சொல்லு.
மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்கள் ஐவர், தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
சரி, பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
இந்த ஐவருக்கு ஒரே மனைவி யாரு அப்படின்னா திரௌபதி என்று சொல்லக்கூடிய பாஞ்சாலி.
சரி, சரி
இந்த பாஞ்சாலி இடத்துல ஐவரும் கணவனாக வாழ்ந்தவர் என்ற காலத்துல ஒரு வருடத்துக்கு ஒருவர் தான் குடும்பம் நடத்தணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நிபந்தனை.
சரி,
அப்படி வாழ்ந்தவருடைய காலகட்டத்துல, அதாவது யாராக குடும்பம் நடத்தும் போது தான் அப்படின்னு கிடையாது, யதார்த்தமா உள்ள வந்து பார்க்கணும் பேசணும்னு கூட வெளியில வந்து அடையாளத்துக்கு தன்னுடைய பாதரட்சை யார் உள்ள போறாங்களோ உள்ள போய் பாஞ்சாலி கிட்ட பேசணும்னு போறவங்க வெளியில பாதரட்சை அந்த செருப்பை வெளியில கழட்டி வச்சுதான் உள்ள போவாங்க.
சரி சரி, சரி சரி, சரி, சரி சரி சரி,
அப்ப ஒரு நாள் பீமன் வர்றார். வந்து பார்க்கின்ற பொழுது அந்த வீட்டு வாசல்ல எந்த ஒரு பாதரட்சையும் இல்லை, எந்த செருப்பும் கிடையாது.
சரி, ஆஹா,
அப்ப யாரும் இல்ல, பாஞ்சாலி மட்டும் தான் உள்ள இருக்குன்னு நம்ம போய் பார்த்து பேசலாமே என்று உள்ள போறாரு.
சரி சரி சரி,
அங்க உள்ள போகின்ற பொழுது ஏற்கனவே அங்க இருக்கிறது யாருன்னா தர்மன்.
ஓஹோ, சரி, ஆ,
தர்மரும் பாஞ்சாலியும் அங்கே பேசிக் கொண்டு இருக்காங்க. அப்ப வந்த உடனே விளையாட்டுக்கு பாக்குறாரு, தர்மர் பாக்குறாரு.
சரி, ஆ, ஆ,
அந்த அறிவு கெட்டவனே, என்னடா பழக்கம் இது? வெளியில பாதரட்சை இருக்குல்ல, அதை பார்த்துட்டு உள்ள வர மாட்டியா அப்படின்னு அவர் கேட்கிறார்.
சரி, ஓ சரி
அப்ப பீமன் என்ன சொல்ற, வெளியில பாதரட்சை இல்லைன்னா அதனாலதான் நான் எதார்த்தமா உள்ள வந்தேன் அப்படின்னு உடனே, அப்ப வெளியில போட்டிருந்த பாதரட்சை என்ன ஆனது அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து வெளியில பாக்குறாங்க.
சரி, ஆ ம் சரி, ம் எந்த கதையை சொல்லல, என்னைய சொல்லல.
இந்த நாய், ஆனா நீ கேட்டியாடா நாய், கேட்டல நாய், நீ கேட்டல நாய் அப்படின்னு தெரியும்.
சரி,
இந்த நாய் என்ன ஆனிச்சுன்னா அந்த பாதரட்சைனா செருப்பு.
ஓ
அந்த காலத்துல செருப்புலாம் மிருகத்தின் தோல் தான் செஞ்சு வைப்பாங்க.
சரி,
அப்ப தோல் வாடகைக்கு இந்த நாய் என்ன ஆனிச்சுன்னா அப்படி தெருவுல அந்த செருப்பை கடிச்சு இழுத்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கு.
ம்
ஒரு நாய் ரெண்டு நாய் நான் சேர்த்து கடிச்சு இழுத்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கு.
சரி,
இதை பார்த்த உடனே அப்பதான் பார்த்தாரு, நீ பண்ண வேலையினால நானும் பாஞ்சாலை உரையாடி கொண்டிருப்பதையும் உறவு வைத்திருப்பதையும் பார்க்க நேரிட்டது பீமன்.
சரி, ஆ
ஆக நீ பண்ண வேலை, நீ எப்படி இந்த தெருவுல செருப்பு கடிச்சு இழுத்துக்கிட்டு தெரியோ அதே மாதிரி நீ இல்லறத்தில் ஈடுபடுகின்ற பொழுது உறவு வைக்கின்ற பொழுது இந்த செருப்பை கடிச்சு இழுத்துக்கிட்டு தர மாதிரி தெருவுல இழுத்துக்கிட்டு தெரியணும், ஒரு 4 பேர் பார்த்து கண்ட விட்டு ஏறியணும் அப்படின்னு தர்மர் கொடுத்த சாபம் நாய்களுக்கு.
சரி, ஆ ஆ சரி, பல அருமை அருமை.
அதனாலதான் அதை கடிச்சு இழுத்துக்கிட்டு தெரியுது. சரியாடா?
கை தட்டுங்க, கை தட்டுங்க. நன்றி, கை கொடுங்க சாமி. உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்கியா ஐயப்பா. இந்த நாய் ஏன் காலை தூக்கிட்டே ஒண்ணு கடிக்கும்?
உன் வாயில் அடிக்காம போச்சு. அடிப்பாரு மொகரைய பாரு. ஆனா இதெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணிட்டா இருக்க முடியும்? ஆளை தூக்கி அடிக்குது, அதை தூக்கி அடிக்குது.
சாமி ஒண்ணுமே தெரியாம கட்டி அடிச்சுக்கிட்டு வந்துட்டாரு ஐயா. ஓ கொடுமை தான் கொடுமையா.
உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா?
தெரியாம ஒரு மனுஷன் கேள்வி கேட்பானா?
சரி, அந்த விஷயத்த நீ சொல்லு.
ஏன் நான்
நாய் ஏன் காலை
தூக்கிக்கிட்டு ஒண்ணு கடிக்குது?
நீ சொல்லு. நீ சொல்ல போறேன்னா ஏதோ விஷயம் இருக்கு.
ஏன் இப்ப நீங்க சொல்ல, நான் கேள்வி கேட்டு நீங்க தான் சொல்லணும்.
நான் சொல்ல வேண்டிய கேள்வி நான் பதில் சொல்ல இருக்க நான் சொல்லிக்கிட்டு முடியுமா? சொல்லு.
அது ஏன் காலை தூக்கிட்டு அடிக்குது தெரியுமா?
ஏன்?
இப்படி நின்ன வாங்களே அடிச்சா வாய்க்கு வந்துடும். நான் ஒரு நாள் யோசிச்சு பார்த்தேன், என்னடா ஏன் இப்படி காலை தூக்குது அப்படின்னு பார்த்தா அதுக்கு சைஸ் இப்படித்தான் இருக்கு.
இதுல இருந்து நான் என்ன நினைக்க வேண்டியிருக்கும்? எது எதுக்கு எப்படி இருக்குன்னு வேடிக்கை பார்த்துட்டே தெரியவோ போல.
கொஞ்சம் வேகத்துல அடிச்சா முட்டி வாயில திடு திடுன்னு அடிக்கும். சரி, இப்ப நாய் பிரச்சனை இருக்கும்.
வேற என்ன கேட்கணும்?
ஒரு அறிவுக்குரிய மாதிரி ஒரு சின்ன கேள்வி கேட்க.
கேள்வியா?
பெண்கள் எதுக்காக வாசல்ல எதுக்காக சாணம் தெளிச்சு கோலம் போடுறாங்க?
அப்படி கேள்வி. அருமையான கேள்வி. இடம் பார்த்து கேட்கிற பாத்தீங்களா, நேரங்கள் பார்த்து கேட்கிறீங்க.
ஆமா ஆமா, சரி
பொதுவாக மார்கழி பிறந்துட்டாலே எல்லோருடைய வீட்டு வாசலையும் கோலம் போடுவாங்க, சாணம் தெளிச்சு கோலம் போடுவாங்க.
சரி, ஆமா,
அதுலயும் முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? சில வீட்டு வாசல்ல சாணத்தை வச்சு அதுக்கு மேல பூசணிப்பு வைப்பாங்க.
ம்
கோலமெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் கோலத்துக்கு மேல ஒரு சாணத்தை வச்சு அதுக்கு மேல பூசணிப்பு வைப்பாங்க.
ஆமா கண்டிப்பா பாப்பாங்க.
அது ஏன் வைக்கிறாங்க தெரியுமா?
என்ன காரணம்?
அந்த காலத்துலலாம் முக்கியமான வீட்டுல மட்டும் வைப்பாங்க.
சரி,
ஆனா இப்ப எல்லாரும் அளவு வைக்கிறவங்க மொத்தத்துல எல்லாத்துக்கும் கணக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த காலத்துல யார் வைத்தது அப்படின்னா, ஒரு வீட்டுல வயசுக்கு வந்த பொண்ணு இருந்துச்சுன்னா அந்த வீட்டுல உள்ளவங்க எல்லாம் வாசல்ல கோலம் போட்டு சாணத்துல பூசணி வைப்பாங்க.
ஆ சரி,
ஏன்னா மார்கழி மாசம் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து தை பிறகு, தை பிறந்தா வழி பிறக்கும்.
வழி விளக்கம்.
தை பிறந்துருச்சு அப்படின்னா நம்ம மகளை நம்ம பிள்ளைய பாக்குறவங்க இந்த வீட்டுல பொண்ணு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு பொண்ணு கேட்டு வருவாங்க.
சரி, ஆ சரி, ஓஹோ, சரி,
நம்ம பிள்ளைய கட்டி கொடுக்கலாம். ஏன்னா நான் யாருமே போய் என் வீட்டுல பொண்ணு இருக்குப்பா, என் வீட்டுல பொண்ணு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
ஆஹா,
அதை சொல்லாம சொல்வதற்காக வாசல்ல சாணம் தெளித்து கோலம் போட்டு அதுக்கு மேல வாசனை பூசணி பூ வச்சு பெருமை சேர்த்தாங்க.
சரி சரி, ஆ சரி,
அது மட்டும் கிடையாது, சாணத்துல இருக்கக்கூடியவள் மகாலட்சுமி.
ஆ ஆமா,
கோமாதான்ற பசுமாடு இருக்கே, அந்த பசுமாட்டு சாணத்துல இருக்கிறது மகாலட்சுமி.
ஓ
அப்பேற்பட்ட மகாலட்சுமி விடியின் தருவாயில் அதிகாலை நேரத்துல வீட்டு வாசல்ல அப்படியே உலாவி வருவாங்க.
சரி,
அப்ப அந்த வீட்டு வாசல்ல எந்த வீட்டு வாசல்ல சாணம் தெளிச்சு கோலம் போட்டு வீட்டுக்குள்ள, அதாவது பூஜை அறையில விளக்கு ஏற்றி வச்சிருந்தாங்கன்னா அந்த வீடு நிறைவாக இருக்கும், நிறைஞ்சு இருக்குமா.
ம் ஓஹோ, சரி,
அப்பேற்பட்ட வீட்டை பார்த்த உடனே மகாலட்சுமி தன் வீட்டுக்கு வந்துருவா, குடி வருவாங்க.
ஓ சரி, ம்
மகாலட்சுமி செல்வம் சேரணும் என்பதற்காக அனைத்து பெண்களும் அதிகாலையில் எழுந்திருச்ச உடனே சாணம் தெளித்து கோலம் போட்டு மகாலட்சுமி வரவேற்பது. அதுக்குத்தான் சாணம் தெளிச்சு கோலம் போடுறாங்க. புரியுதா?
சரிப்பா, எதையோ உங்களுக்கு தெரிஞ்சது சொல்றீங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற என்னைய பத்தி எதுவும் கேட்டு தெரிஞ்சு தாராளமா கேளுங்க.
ஏய், இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன்.
சரி,
நான் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கேன், ஒண்ணு அதை ஏத்துக்கிறது, அதை விட்டு சரி ஏதோ பரவாயில்லன்னா நான் வேற என்னத்தையோ சொல்ற மாதிரி தெரியாத சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, நான் கேட்ட கேள்விக்கு நீங்க சொன்ன பதிலுக்கு சம்பந்தம் இல்லை, அதனாலதான் அந்த மலுப்பி வேற.
ஏய் வீணா போற, நீ நானே கேட்ட எதுக்காக சாணம் தெளிச்சு கோலம் போடுறான்னு அதுக்கு தான் விளக்கம் சொல்லியிருக்கேன்.
ஆமா, இது தவறான பதிலா கிடையாது, அந்த மலுப்பி வேற ஒண்ணும் இல்ல.
அப்புறம் தவறான
உங்களுக்கு இந்த பதில் வேணும்னா காலையில வண்டியில போது சொல்லித்தாரே.
ஏய் உன் மொகர கட்ட நீ சொல்லி கொடுத்து நான் கேட்கணுமாடா?
ஏன்
கேட்டது பதில சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் மொழி என்ன அர்த்தம்?
இவ்வளவு வம்பா வீம்பா பேசினீங்கன்னா அப்புறம் ஊர்ல
ஒரே அடி அடிச்சு சப்பு கொடுத்துட்டு போயிருக்கேன்.
காட்டி கொடுத்துட்டு போயிருவீங்க.
எதுக்கு கொடுக்குற?
அப்புறம்
பதில சொல்லிட்டு ஒண்ணு ஏத்துக்க சரியா?
சும்மா நிப்பாட்டுங்க முதல்ல.
நல்லவன் நான் பதில சொல்லியிருக்கேன், போயா அதை ஏத்துக்க.
இவ்வளவு நேரம் இங்க பாருங்க சாமி, என்ன அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
இல்ல
தவறா பதில் சொன்னா எப்படி ஏத்துக்க முடியும்?
சரி, நான் சொல்ற தவறுன்னு சொல்றேன்.
ஐயா, இவ்வளவு நேரம் நான் விளையாட்ட பேசுறேன்.
ஏய் தவறுன்னு சொல்றேன்.
சரி,
சரி, எதுக்காக கோலம் போட்டுவா சாணம் தெளிச்சு கோலம் போடுறான்னு நீ சொல்லு. நான் சொல்றது தவறுனா அப்ப நீ சொல்லு.
நான் சொன்ன நானும் கேள்வி கேட்டு நானே பதில் சொன்னேன்னா நீங்க வாங்குற சம்பளத்தை அப்படியே என்கிட்ட கொடுத்துட்டு போயிருவீங்களா?
நீ கேட்டதுக்கு நான் ஏ தம்பி, நீ கேட்டதுக்கு நான் ஒரு பதில சொல்லியிருக்கேன், அதை ஏத்துக்க.
அது தவறான கருத்து. ஐயா, நீங்க தவறா சொல்றதை எப்படி ஏத்துக்க முடியும்?
இருங்க இருங்க இருங்க, நான் சொன்னது தவறுனா இப்ப வேற விஷயம் தான் நீ சொல்லு. அது நீ என்ன பதில் சொல்ற நான் பாக்கணும்ல.
வேற அப்ப நான் சரியா சொல்லிட்டேன்னா சம்பளத்தை என்கிட்ட கொடுத்துருவீங்களா?
காலையில எல்லாத்துக்கும் நான் தான் சம்பளம் கொடுக்கணும். பதில சொல்லு.
சொல்லிடுவா நெசமா?
சொல்றேன், சம்பளம் தலைக்கிறேன். பதில சொன்னாதான் ஓன் சம்பளம் உங்ககிட்ட வர சொல்லு.
பாலம் போடுறாங்களா? இது என்ன பதில் சொல்றீங்க?
என்ன
பூசணிக்கு அதுல வைக்கிறாங்க, இதுல வைக்கிறாங்க, கோலத்துல ஓடுறாங்க, நடுவுல ஓடுறாங்க. பாட்டியா முதல்ல பேச்சு என்ன
எவ்வளவு விஷயத்த சொல்லிக்கிட்டு சவராம பேசுற?
படிக்கணும். வீட்டுக்கு போய் புத்தகத்தை படிக்கணும். பொண்டாட்டியை போட்டு எல்லாருமே புரட்டிட்டே கிடக்கூடாது.
என் நேரம் அந்த நேரம் பெண்கள் ஏன் பெண்கள் நல்லா கேட்டுக்கிறீங்க, வாங்க அறிவுக்கு வேலை கொடுங்க சரியா?
எதோடா புடிச்சுக்கிட்டு இருக்க அறிவற்ற மூதேவி?
பெண்கள் எதற்காக வாசல்ல சாணம் தெளிச்சு கோலம் போடாது தெரியுமா?
எதுக்கு
கோலத்தை போட்டுட்டு சாணியை போட்டா கோலம் அழிஞ்சே போயிடும்.
சோத்துக்கு என்ன தீங்கிற இப்படி அறிவாத்துல பேசுற?
சோத்துக்கு உருளைக்கிழங்கு.
வெளுத்துறா போத ஓகார கட்டையா போற. ஏடா எவ்வளவு விஷயத்துக்கு கோலத்தை சாணம் தெளிச்சா அழிஞ்சு போயிருமா? இது ஒரு பதிலாடா அது?
இதுதான் நான் படிச்சது.
போதும். உன் பேர் என்ன?
நானும் மணிமேகலையும் மதுரை கக்கூசுல உட்காந்து எழுதி படிச்சோம்.
ஏடா உட்காந்து படிக்கிறதுக்கு இடமே இல்லையா உங்களுக்கு?
எங்களுக்கு
எவ்வளவு பெரிய சங்கத்தை கட்டி போட்டிருக்கோம் மதுரையில, அங்க போய் உட்காந்துருக்கீங்க.
அங்க போய் உட்கார்ந்தாதான் எங்க ரெண்டு பேர்த்துக்கு பிரியும் கிளை கிளையா.
உனக்கு என்னமோ பிரிஞ்சு போய் கிடக்குன்னு நினைக்கிறேன்.
அது பிரிஞ்சு எப்படி இப்ப நெஞ்சில போல மசுரு?
பதில சொல்லு.
நெஞ்சில மட்டும்தானா?
ஒரு ஆம்பளைனா இருக்கணும்டா.
சரி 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 சார். சரி, என் பேரு வீரத்தேவன்.
உன் பேர் என்ன? உங்க அப்பா பேரு?
நம்பி. நம்பிராஜ்.
வேடுவ.
ஆமா.
வேடுவர் தலைவரோட மகனாடா. எப்பேற்பட்ட மனுஷனுக்கு புள்ள வரதுக்கு வர உசுர போட்டு வாங்கிட்டு இருக்க. நானும் சொல்லிருக்கேன். கேட்டது யார் யா?
இரண்டு பெண்கள், ஒண்ணு வள்ளி, இன்னொன்னு நம்ம ஆளு சப்பட்டா.
யார் யார்? வள்ளின்னு அருமையான பேரு.
சரி, ஆமா, நல்லா உருண்டையா இருந்துச்சு, அடிச்சு சப்பாட்டி ஆக்கியாச்சு.
அது உன் தங்கச்சி. அதனால சப்பட்ட இதே வேலையத்தான் திருவாவல. சரி, உன்னோட யார வர சொல்லு.
ஒரு 500 ரூபா கொடுங்க.
இந்தா வந்துட்டல.
500 ரூபாயா? சரி சரி, 100 தள்ளிக்கிட்டு 400 கொடுங்க.
எதுக்கு இது? எதுக்குன்னு ஏரியா
எதுக்கு கேட்கல தரல, ஒண்ணு 250 கொடுங்க. இல்லைன்னா
தரமாட்டேன்.
100, 50, 25,
சுத்தம். பொன்பொருள் ஆசை. நான் எங்கிட்ட போய் ஆசை எடுத்துக்கிட்டு இருக்க.
10 ரூபா, 5 ரூபா, 2 ரூபா.
10 ரூபாய்க்கு தரமாட்டேன், தரமாட்டேன். ஒத்த ரூபாய் தரமாட்டேன்டா.
ஓ, ஓசில ஜோலி பாக்குறாளோ?
ஓ கூப்பிடுறாங்க.